Hello friends, welcome to SAMJOE Academy. இன்றைக்கி டிஆர்பிலேருந்து ரொம்பவே முக்கியமான ஒரு அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆனுவல் பிளானர் சொல்லிட்டு பார்த்தோன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுமே வெளியிடக்கூடிய ஒன்று தான். அதாவது இந்த அப்கமிங் இயருக்கு அவங்களுடைய பிளான்ஸ் என்ன, அதாவது என்னென்ன எக்ஸாமினேஷன்ஸ்லாம் வர இருக்குது, அண்ட் இது எந்த மந்த் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியாகும், அண்ட் எக்ஸாமினேஷன் எந்த மந்தில் நடக்கும், அண்ட் ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் எவ்வளோ வேகன்சிஸ் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இந்த ஆனுவல் பிளானரில் இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு கூட வெளியிட்டிருந்தாங்க. அதே மாதிரி டிஆர்பிக்கு ஆனுவல் பிளானர் எப்போ வரும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ ஒரு வழியாக வெளியிட்டுட்டாங்க. ஓகேவா? அண்ட் இந்த நம்ம டிஆர்பியுடைய ஆனுவல் பிளானரில் என்னென்ன எக்ஸாம்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா செகண்டரி கிரேடு டீச்சர்ஸ்க்கான எக்ஸாமினேஷன். ஓகேவா? ஸோ நம்ம sgt exam கூட சொல்லலாம். இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஜான்வரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த மாதம் தான். ஆல்ரெடி ஜான்வரி டென் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் டுவெண்ட்டி டேஸில் நம்ம இந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷனை நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேவா? அண்ட் இதுக்கான எக்ஸாமினேஷன் எப்போ நடக்கும்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஏப்ரல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நடக்கும். அண்ட் வேகன்சிஸ் பார்த்தோன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அண்ட் இது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த sgt exam அப்படிங்கிறது டெட்டு பேப்பர் ஒன் வந்து கம்ப்ளீட் பண்ணவங்க மட்டும்தான் எழுத முடியும். ஸோ அதாவது நீங்கள் போன வருஷம் வந்து டெட் பேப்பர் ஒன் இல்லை அதுக்கு முன்னாடி நீங்கள் பேப்பர் ஒன் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த sgt exam வந்து நீங்கள் வந்து எழுதலாம். ஓகேவா? ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதமே இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட போகிறாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் இப்போவே கூட உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். அண்ட் இதுக்கு ஈக்குவலண்ட்டான டெட் பேப்பர் டூ அது கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கான எக்ஸாமினேஷன் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா யூஜிடிஆர்பி. ஓகேவா? அதாவது பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தேர்வுன்னு சொல்லிட்டு கூட சொல்லலாம். ஸோ அது வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டாங்க. அண்ட் அதுக்கான எக்ஸாமினேஷன் இந்த two thousand twenty four February ஃபோரில் வந்து நடக்க இருக்குது. அதனால் அந்த எக்ஸாம் பற்றி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே இந்த ஆனுவல் பிளானரில் இல்லை. ஓகேவா? இந்த எக்ஸாமினேஷன் பார்த்தோம் அப்படின்னா ஃபிப்ரவரி ஃபோரில் வந்து நடக்க இருக்குது. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் ஆல்ரெடி வெளியாயிடுச்சு. ஓகேவா? இது வந்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தேர்வு. Then next second one பார்த்தோம் அப்படின்னா assistant professors in government arts and science colleges and colleges of education. ஓகேவா? ப்ரொஃபஸர்ஸ்க்கான எக்ஸாமினேஷன் இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபிப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுக்கான எக்ஸாமினேஷன் ஜூன் மந்த் நடக்க இருக்குது. ஓகேவா? அண்ட் இதுக்கான வேகன்சிஸ் ஃபோர் தௌசண்ட். ஸோ நல்ல ஒரு வேகன்சி தான். Then next third one மேக்ஸிமம் நிறைய பேர் எழுதக்கூடிய ஒரு எக்ஸாம் இல்லையா, Tamilnadu teacher eligibility test, both paper one and two, ஓகேவா? அதாவது ரெண்டுமே சேமாக தான் நடத்துவாங்க இல்லையா? பேப்பர் ஒன் ஒரு நாள் இருந்துச்சுன்னா பேப்பர் டூ இன்னொரு நாள் நடத்துவாங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் மந்த் வெளியிடும் வெளியிடப்படும். அண்ட் இதுக்கான எக்ஸாமினேஷன் ஜூலையில் வந்து நடக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அண்ட் இதுக்கான வேகன்சி சொல்லிட்டு கேட்டோம்னா கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து ஜஸ்ட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான், ஓகேவா? அண்ட் இதில் நம்ம பாஸ் பண்ணோம்னா நம்ம ஃபஸ்ட்டே மேலே பார்த்தா இந்த ரெண்டு எக்ஸாமும் நம்ம கண்டிப்பாக எழுதி ஆகணும். அதாவது பேப்பர் ஒன் கம்ப்ளீட் பண்ணவங்க இந்த sgt exam எழுதணும், அண்ட் பேப்பர் டூ கம்ப்ளீட் பண்ணவங்க இந்த யூஜிடிஆர்பி எக்ஸாம் எழுதணும். அப்போ தான் உங்களுக்கு வேலை, ஓகேவா? ஸோ அதனால் இதில் எந்த ஒரு வேகன்சியுமே வந்து மென்ஷன் பண்ணப்படவில்லை, ஓகேவா? அண்ட் நீங்கள் இதுக்கு முன்னாடி பேப்பர் ஒன் அண்ட் டூ வந்து பாஸ் பண்ணோன்னா நம்ம வந்து இந்த காம்படிஷன் எக்ஸாம் வந்து நம்ம எழுதியிருப்போம், எழுதுறதுக்கு ரெடியாக இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் இதுக்கு முந்தின வருஷங்களில் டெட் நீங்கள் பாஸ் பண்ணதுக்கு, அதாவது ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் உங்களுக்கு வந்து பாஸ் பண்ண முடியாமல் போயிருக்கும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்டவங்க தவறாமல் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க, ஓகேவா? ஸோ ஏப்ரலில் வந்து நோட்டிஃபிகேஷன் வர இருக்குது, ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி வந்து கூட உங்களுக்கு ஒரு மனநிலை இருந்திருக்கலாம், இந்த டெட்டில் வந்து பாஸ் பண்ணால் வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ பார்த்தோன்னா இன்னொரு எக்ஸாம் வச்சு போஸ்டிங் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது, ஓகேவா நிலைமை. ஸோ அதனால கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அண்ட் இதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த வருஷம் இதுக்கான நியமன தேர்வு வந்து வரும், ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் இதுக்கு உங்களை கண்டிப்பாக தயார்படுத்திக்கோங்க, ஓகேவா? Then next fourth one பார்த்தோன்னா போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ட்ஸ், ஓகேவா? அதாவது பிஜி டீச்சர்ஸ் சொல்லுவோம். இது வந்து பார்த்தோன்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன் மே மந்த் வர இருக்குது. அண்ட் எக்ஸாமினேஷன் பார்த்தோன்னா August twenty twenty four. And இதுக்கான வேகன்சிஸ் பார்த்தோம் அப்படின்னா இரநூறு, ஓகேவா? அண்ட் இதுக்கான வேகன்சிஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி இதுக்கு அப்ளை பண்ணுறவங்களுமே வந்து கொஞ்சம் கம்மியான மெம்பர்ஸாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஓகேவா? Then next chief minister research fellowship. So இதுக்கான எக்ஸாமினேஷனும் இருக்குது, பார்த்துக்கோங்க. Then next S C E R T lecturers, ஓகேவா? லெக்சரர்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷனுமே செப்டம்பர் மந்த் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. Then next professors in law colleges, ஓகேவா? ஸோ அதுக்கான எக்ஸாமினேஷனுமே வந்து நம்ம TRB வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க, ஓகேவா? ஸோ மெயினாக மெஜாரிட்டி எல்லாருமே வந்து எழுதக்கூடியதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த டெட்டு தான் எழுதுவாங்க, ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி வருஷங்களில் நீங்கள் வந்து எழுதுறதுக்கு தவறிட்டீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை நீங்கள் மறக்காமல் பயன்படுத்திக்கோங்க. இந்த teachers eligibility test TET paper one and paper two. So இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஏப்ரல் மந்த் நோட்டிஃபிகேஷன் வெளியாகும், ஓகேவா? ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அண்ட் இதில் நம்ம பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டுனா நமக்கு நெக்ஸ்ட் இயரில் இதுக்கான நியமன தேர்வு வைப்பாங்க, எஸ்ஜிடி அண்ட் யூஜிடிஆர்பி வைப்பாங்க. ஸோ அதில் நம்ம பாஸ் பண்ணி நம்மளுடைய வேலையை பெற்றுக்கொள்ளலாம், ஓகேவா? அண்ட் இந்த வருஷத்துக்கான sgt exam சொல்லிட்டு நம்ம பார்த்தோன்னா ஃபஸ்ட்லேயே வரப்போகுது. இந்த மாதம் இந்த மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட போகிறாங்க, ஓகேவா? ஸோ நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. அண்ட் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்குமே இதை பற்றின நாலேஜ் இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? And thank you. And இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் என்ன, ஓகேவா? இந்த ஆனுவல் பிளானர் பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் என்ன, அண்ட் இதுக்கான வேகன்சிஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ஓகேவா இருக்கா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், ஓகேவா? Thank you.